இப்போ திமுக உறுப்பினர் சேர்க்கையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா முப்பது விழுக்காடு வந்துட்டு சேர்க்கவில்லை என்றால் தானாகவே வந்துட்டு ஓய்வு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்துட்டு உறுப்பினர் சேர்க்கையில எச்சரிக்கை கொடுத்ததா ஒரு தகவல் வந்திருக்கு சார். உறுப்பினர் சேர்க்கையில இப்போ ஆர்வம் காட்ட காரணம் என்ன சார்?
ஐயா, இது வந்து நீங்க உள்துறை ரிப்போர்ட் படிச்சீங்களான்னு தெரியல, நான் படிக்கல, உங்களுக்கும் படிக்க முடியாது. உள்துறைய சாரி உளவுத்துறையில ரொம்ப கிளியரா ரிப்போர்ட்ல கொடுத்துட்டாங்க, இந்த ட்ரிப்பு ஆட்சி பிடிக்க முடியாது ராசா, நீ உன் வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, இது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி மார்ச் மாசமே தெரியும். மார்ச்சுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து ஒரு வருஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நம்ம தான் கட்சி கட்டுக்கோப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. மதுரையில மீட்டிங் எல்லாம் போட்டாங்க, பொதுக்குழு எல்லாம் போட்டாங்க மதுரையில. அதுக்கப்புறமா கோயம்புத்தூர்ல மீட்டிங் போட்டாங்க. நம்ம முதல் துணை முதல்வர் வந்து கோயம்புத்தூர்ல விஜய் போற அன்னைக்கே அங்கேயும் போயிட்டு ரோட் ஷோ பண்றேன்ட்டு போனாரு. அப்புறம் முதல்வர் தஞ்சாவூர்ல ரோட் ஷோ பண்ணாரு. இது எல்லாமே நீங்க பாருங்க ஒரு ஒரு பதட்டம். அதே மாதிரி இந்த மண்டல வாரியாக பிரிச்சு மண்டல ஒரு ஒரு மண்டலத்திலையும் அவங்க வந்து பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், மற்ற ஒன்றியம், மண்டலம், அந்த மாதிரி booth booth member committee members அவங்களோட மீட்டிங் நடத்தணும்னு சொல்லி கே என் நேரு டெல்டா பகுதிகளை மா பண்ணும்போது எக்கச்சக்கமான உள்கட்சி பூசல்கள் இருந்ததுங்கிறத பார்த்தோம். கே ஏ ராஜா வந்து சென்னை பக்கத்துல வந்திருந்த போது இங்கேயும் எக்கச்சக்கமான உள்கட்சி பூசல்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது மாதிரி பல இடங்கள்லயும் அவங்களுக்கு உட்கட்சி பூசல் இருக்கு. இது வந்து நாளைக்கு பிரச்சனையா மாறிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே பாஜக கூட்டணி அமைஞ்சு போச்சு, இவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தோற்றம் ஏற்பட்டதுன்னு சொன்னா இந்த உட்கட்சி பூசல் இன்னும் பெருசாகி கட்சியினுடைய வாக்குகள் சிதற ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பயத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு, ஓகே நானே வந்து பூத் கமிட்டி மீட்டிங் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இவரே ஆரம்பிச்சாரு. உடன்பிறப்பே வா அப்படின்னாரு. அப்போ கூட நீங்க பாருங்க, இந்த மீட்டிங்ல எல்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து முதலே சொல்லி வச்சிருவாங்க, தலைவருக்கு மனம் கோணாம நடந்துக்கங்க, தலைவருக்கு வந்து ஆஹ் தலைவர் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன அர்த்தம், உண்மையை சொல்லிடாதீங்கடா, போட்டு விட்டுறாதீங்கடா அப்படின்னு அர்த்தம். அத இவர் சொன்னார்ல, ஊழல்லாம் பண்ணுங்க வேண்டாம்னு சொல்லலை, நீங்க எல்லாம் போட்டு கொடுத்துட்டீங்க, அதனால தான் நம்ம எல்லாம் மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டு துரைமுருகன் ஏதோ ஒரு மீட்டிங்ல ஓப்பனா சொன்னார் பாருங்க. அதே மாதிரி கட்சியில வேலை நடக்கல அப்படின்னாலும் கூட நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சியா வேல்முருகன் மாதிரி எங்க ஓப்பனா உடச்சி பேசிடாதீங்க அப்படின்ட்டு அவங்கெல்லாம் சொல்லிருக்கிறாங்க. இதெல்லாமே இன்னைக்கு இதை தவிர இன்னைக்கு வந்து அறிவாலயத்துல கூப்பிட்டு இந்த மாதிரி கட்சி நிர்வாகிகளை அறிவாலயத்துல கூப்பிட்டு ஒன் டு ஒன் அவர் பேசுறார் அப்படின்னு சொன்னா நீங்க பாருங்க அவருக்கு எந்த விதமான ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னுட்டு. அதாவது ஒரு சாதாரண ஒரு நிர்வாகி அறிவாலயத்துக்குள்ள வந்துடுவான், ஓகே, ஒரு மண்டல பொறுப்பாளர் நிர்வாக வந்துடுவான், இல்லைன்னா ஒரு மண்டலத்துல இருக்கிற ஐடி பொறுப்பாளர் ஐடி விங்கு பொறுப்பாளர் வருவான். ஆனா அவன் வந்து அதை வந்து ஸ்பெஷலா ஒரு சேம்பர்ல உட்காத்தி வச்சு முதல்வரே நமக்கு முன்னால் உட்கார்ந்து இருக்கிறாரு, நம்மளோட பேசுறாருங்கிறது ஒரு மிகப்பெரிய சமாச்சாரம். இதெல்லாமே வந்து இந்த கேடரை உற்சாகப்படுத்துறதுக்கும் திருப்திப்படுத்துறதுக்கும் அவங்கள கௌரவிக்கிறது, நான் உங்களை கௌரவிக்கிறேன், நான் உங்களுக்கு மதிப்பு கொடுக்குறேன். ஏன்னா நீங்க பாருங்க சார், டிஎம்கேயை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பதிமூணு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஏவா வேலு, அந்த பக்கம் பெரியசாமி, கே நேரு, அது மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு ஆளுங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்காங்களே தவிர ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப் அங்க கிடையாது. கான்ட்ராக்ட் விஷயத்துல அவங்க டிசைட் பண்றதுதான் நடக்கும், கட்சி விஷயத்துல அவங்க டிசைட் பண்றதுதான் நடக்கும். இந்த மாதிரி பல்வேறு லெவல்ல திரு அதிருப்தி ஏற்பட ஏற்பட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அவர் ஒரு மீட்டிங் போட்டாருன்னு சொன்னோன்னா ஓரளவுக்கு நம்ம இது பண்ணலாம், அதாவது இது இதனால வரக்கூடிய பின்விளைவுகள் டேமேஜை நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முதல்வர் யோசிக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கட்சி உறுப்பினர்கள் சேர்க்கைங்கிறது கொஞ்சம் லேட்டா ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ப்ராப்ளம் என்ன, அவங்களுக்கு கட்சி உறுப்பினர் சேர்க்கை ஏன் நடக்க மாட்டேங்கிறதுன்னு சொன்னா, நீங்க போன உடனே அவங்க என்ன கேட்பாங்க, வாக்குறுதிகளை எவ்வளவு நிறைவேற்றுனீங்கன்னு கேட்பாங்க. நீங்க வந்து பெட்ரோலுக்கு விலை குறைப்பேன்னு சொன்னீங்க, எலக்ட்ரிக் பில்லு வந்து மாசம் மாசம் பண்ணலாம்னு சொன்னீங்க, ஒண்ணுமே நீங்க பண்ணலை அப்படின்னு ஆரம்பிப்பாங்களா மாட்டாங்களா? ஒன்றும் இல்லை சார். மாம்பழ வியாபாரிகள் பாருங்க சார், நேற்று சமாச்சாரம் சார், மாம்பழம் இங்க அழுகி ரோட்ல கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அழுகி போயிட்டு இருக்குது. நம்ம விவசாயத்துறை அமைச்சர் வந்து அங்க போயிட்டாரு, அமெரிக்காவுக்கு போயிட்டு சுத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு வராரு, போட்டோ ஷூட் பண்ணிட்டு வராரு. இங்க வேளாண் பட்ஜெட்டு செப்பரேட்டா போடுறோம் அப்படின்னாங்க. அன்னைக்கே நான் சொன்னேன், வேளாண் பட்ஜெட்லாம் செப்பரேட்டா போட வேணாயா, அதெல்லாம் தேவையில்லை, தண்டம். வேளாண் பட்ஜெட்டுக்கு வேளாண்மைக்காக செப்பரேட் பட்ஜெட் போட வேண்டாம். ஏடிஎம்கேல என்ன பண்ணாங்க, வேளாண் மண்டலம்னு அறிவிச்சாங்க. ஒரு ரொம்ப அருமையான சமாச்சாரம். அதே மாதிரி அந்த வாய்க்கால்களுக்கெல்லாம் கரையெல்லாம் கட்டி விட்டாங்க, நீர் நீர்நிலைகளெல்லாம் ஆழப்படுத்தினாங்க, அகலப்படுத்தினாங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதெல்லாத்தையும் பண்ணாம இன்னைக்கு எலெக்ஷன்ல ஒரு இது, அது என்னது, ஒரு பெரிய குடம், அஞ்சு லட்சம் டன் இது இருக்கக்கூடிய ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் கோடவுன் கட்டுவோம் அப்படின்னாங்க. ஒண்ணுமே கட்டலையே. அதெல்லாம் நீங்க கட்டியிருந்தீங்கன்னு சொன்னேன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த மாம்பழத்தினுடைய ப்ராப்ளம் ஆயிருக்காது. மாம்பழத்துக்கு ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறது ஏப்ரல் மாசமே அரசுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஜூன் மாசம் தான், ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி தான் முதல்வர் வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறாரு, நீங்க வந்து மார்க்கெட் இன்டர்வென்ஷன் ஸ்கீம் கொண்டு வாங்க அப்படின்ட்டு. ஸோ உறுப்பினர் சேர்க்கைக்கு நீங்க போகும்போது இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் நீங்க வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். மக்கள் கேட்குறாங்க, மாம்பழ வியாபாரிகளுக்கு என்ன பண்ணீங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லுக்கு என்ன பண்ணீங்க, கட்டணங்கள்லாம் உயர்த்திட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது யார் சார் உங்களுக்கு வந்து கட்சியில ஜாயின் பண்ணுவான்? அதனாலதான் நடக்க மாட்டேங்கிறது அங்க. அதனாலதான் இவர் சொல்றாரு, உங்களால முடியலன்னா விலகிக்குங்க. சரி, நான்லாம் விலகிக்கிறேன்ப்பா, முதல்வராக நீங்க வந்து உறுப்பினர் சேர்க்க போறீங்களா? இதெல்லாம் சும்மா சொல்றது அவ்வளவுதான். கடைசியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டிஎம்கே கொஞ்சம் கலக்கத்துல வந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம்.